இது சிரிக்க வேண்டிய விஷயம் இல்லடே. மக்களுக்கு மண்டையில மூளை இல்ல. இங்க என்ன கேரளா பத்தி அப்படி ஏதாவது ஒரு அரசியல் தலைவர் வந்தானா இவனாவது பின்னாடி போறாங்களா இல்ல த- இது என்ன நடிகர் வந்தா நான் பின்னாடி பின்னாடி பிடிக்க போறாங்களாங்க. இவங்களுக்கு எங்க போச்சு மூளை? அதை என்ன அவன் என்ன அங்கச்சும் ஆட்டமா வச்சிருக்கான். ஆட்டம் பார்க்க போயிருக்கா, குடும்பத்தோட அழுட்டு போயிருக்கா, பிள்ளை குட்டியா இருக்கா. அவளுக்கு என்ன மண்டை வேலை செய்யும்? செத்து போயிட்டான்னா இவன் என்ன பார்த்தா பத்தாயிரம் ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு போயிட்டான். அப்புறம் அவன் என்ன செய்வான்? ஒரு இதுவும் கிடையாது. அவன் சந்தோஷமா போயிருவான். அரசியல் எவனா எந்த தலைவரா இருந்தா என்ன, அவன் குடும்பம் நல்லா இருக்கும். உங்க நாசமா போறான். ஒருத்தர் சொல்லுதா டிஎம்கே வந்து எங்களுக்கு முதலமைச்சர் வந்து இந்த இடத்த தந்ததான் எங்களுக்கு இந்த கூட்டணி சொல்லுவாங்க அடிபட்டிருக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லுதா. எவன் மொத உங்களை அங்க கூட்டானோ? எங்க உனக்கு எங்க பட்சம் குடும்பத்தோட அழுட்டு போயிருக்கான். என்ன ஆட்டம் வச்சிருக்காங்க? ஆட்டம் பார்க்க பெருக்கிய குடும்பத்தோட சி- பிள்ளை குட்டியா குட்டி வர அறிவு இருக்கா? மண்டல மூளை மேல செய்யுமா எப்படி? ஆ, அது எங்க என்னது ஒரு நாள் வேலையை கெடுத்து கூட்டி போயிருக்கிய நீ செத்த உடனே என்ன உனக்கு என்ன? அவன் பாத்தியா அப்படி கூட்டம் கூட அந்த கலையே எங்க ஓட்டம் ஓட்ட பாத்தியா அப்படி ஒரே ஓட்டம் ஓடுறான். அவன் நல்லா இருப்பான். உங்களை இடத்த கஷ்டப்படுறது நம்ம குடும்பம் தான் கஷ்டப்படும். நீ அவன் சந்தோஷமா போயிருவான். உனக்கு வேலைன்னா நீ தான் உழைச்சி நீ தான் கஞ்சி குடிக்கணும். அந்த அரசியல் தலைவர் வருவான், சந்தோஷமா போயிட்டே இருப்பான். நமக்கு அதுக்கு சமயம் நம்ம குடும்பத்தை நம்ம தான் பார்க்கணும். அவன் வரான், அவனை கூட்டான் ஒரு நாள் வேலையை கெடுத்துட்டு அங்க போயிருக்க பாத்தியா அப்படி.